அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீன ராசிக்கார நண்பர்களே, நாளை மட்டும் நீ குளிக்கும்போது இதை மட்டும் சேர்த்து குளித்து விடு. ஒரே நாள்ல உன்னுடைய தலையெழுத்து மாறும், நல்லது நடக்கும். மீன ராசிக்கார நண்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்காத கஷ்டம் இல்லை, உங்களுடைய வாழ்க்கையில நடக்காத பிரச்சனைகள் இல்லை. என்னதான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பல விஷயங்களை செஞ்சு வாழ்க்கையை மாத்தணும்னு முயற்சி பண்ணாலும் மீண்டும் மீண்டும் அதே பிரச்சனைக்குள்ளேயே உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சிக்கிப்பீங்க. நீங்களும் அதுலேருந்து விடுபடணும், எப்படியாவது இதுலேருந்து தீர்வு கிடைக்கணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருப்பீர்கள் இந்த மீனராசிக்காரர்கள். ஆனா இவங்க நினைச்ச விஷயம் அப்படின்றது இவங்களுடைய வாழ்க்கையில நடக்கவே நடக்காது, அவ்வளவு எளிதில் நடக்கவே நடக்காது. இதனால இவங்க என்ன பண்ணணும்னு தெரியாம ரொம்ப குழம்பி மனம் நொந்து மனசு உடைஞ்சு இருந்து விடுப்பார்கள் இந்த மீன ராசிக்கார நண்பர்கள். ஆனா உங்களுடைய வாழ்க்கை அப்படின்றது ஒரு நாள்ல மாறுமா அப்படின்னு யோசிச்சீங்கன்னா கட்டாயம் மாறும். அதற்கு நீங்க செய்ய போறது ஒன்னே ஒண்ணுதாங்க. ரொம்ப பெரியலாம் விஷயம் கிடையாது, ரொம்ப எளிமையானது தான். நீங்க குளிக்கின்ற தண்ணீர்ல நாளைய தினம் இதை நீங்க சேர்த்துட்டு குளிக்கணும். நாளைக்கு என்ன விசேஷ நாள் நாளைக்கு அப்படின்னு யோசிக்கக்கூடாது. நாளைய தினம் ஆனது சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை. இந்த நாள் என்னங்க இருக்கு, இது எப்பவுமே போல வருஷ வருஷம் வரக்கூடியது தானே அப்படின்ற மாதிரி கேள்விகள் வரும். வருஷம் வருஷம் வரக்கூடிய சரஸ்வதி பூஜையோ ஆயுத பூஜையோ அது மிகவும் சக்தி வாய்ந்த நாள். முக்கியமா சொல்லணும்னா பல தெய்வங்களுடைய அனுகிரகம் கிடைக்கக்கூடிய நாள் அப்படின்னா அது இந்த நாளாக தான் இருக்குது. இப்படிப்பட்ட நாளை நீங்க பயன்படுத்தாம இருக்க போறீங்களா? நிச்சயமா எனக்கு தெரிஞ்சு கூடாது. நீங்க செய்ய போறது சின்ன விஷயம்தான், செஞ்சு முடிக்கும் போதுதான் இதனுடைய பலன் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஏன்னா இது நாள் வரைக்கும் நீங்க நிறைய விஷயங்கள் செஞ்சிருப்பீங்க. ஆசைப்பட்டு எப்படியாவது மாற்றணும், வாழ்க்கையை முழுமையா மாத்தி நம்மளும் ஒரு செல்வந்தன் ஆகணும், செல்வத்தை வாழ்க்கையில எதிர்பார்த்தபடி எப்போதெல்லாம் தேவைப்படுதோ செலவு பண்ணணும், நிம்மதியான வாழ்க்கை வாழணும், உயிரை எப்படியாவது கையில பிடிச்சு கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கையை ரொம்ப கஷ்டத்தில் இருக்கக்கூடிய மீன ராசிக்கார நண்பர்களை உங்களுடைய வாழ்க்கை நீங்க நினைச்சபடி அமைஞ்சு நல்லதாக மாறுவதற்காகவாவது நீங்க நாளை தினம் குளிக்கின்ற தண்ணீர்ல இதை சேர்த்து குளிச்சு பாருங்க. முக்கியமா சொல்லணும்னா நாளை தினம் வரக்கூடிய இந்த சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜைங்கிறது ரொம்ப விசேஷமானது. ஏன்னா வெள்ளிக்கிழமையில வருது அப்படின்னாலே ரொம்ப சக்தி வாய்ந்தது. அது மட்டும் இல்லை, இந்த வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய இந்த சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜைங்கிறது புரட்டாசி மாதத்தினுடைய கடைசி வெள்ளியாக வேற அமையுது. புரட்டாசி மாசம்னாலே விசேஷம்தான். புரட்டாசி மாசத்துடைய கடைசி வெள்ளினா சொல்லவாங்க வேணும், ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இப்படிப்பட்ட நாள்ல நீங்க இந்த ஒரு விஷயத்தை மட்டும் தண்ணீர்ல சேர்த்து குளிப்பது மூலியமா உங்களுடைய வாழ்க்கையை மாறி முழுமையான பிரச்சனைகளை நீங்களே தீர்த்து கொள்ள முடியும். இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய தலையெழுத்து மாறி கோடியில செல்வத்தை நீங்க கண் முன்னாடி பார்க்கணும். உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற துன்பங்கள் எல்லாம் நீங்கணும், நன்மைகளை நடக்க வைக்கணும். நன்மைகள் நடந்து உங்களுடைய தலையெழுத்து மாற வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் கட்டாயமாக இதை மட்டும் செய்யுங்க போதும். சரி, நாளைய தினத்தில் நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் என்ன சேர்க்கணும், எப்படி சேர்க்கணும், எந்த முறையில் இந்த ஒரு பரிகாரத்தை செய்ய வேண்டும், யார் செய்ய வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் நாம் தெல்ல தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு ப புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மீன ராசிக்கார நண்பர்களே, நீங்க இந்த ஒரு பரிகாரத்தை எப்ப செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய தினத்தில் காலையிலிருந்து இரவுக்குள்ள நீங்க இதை செஞ்சிட்டா போதும். சரிங்களா? நாளைய தினம் இதை நீங்க செய்றீங்க அப்படின்ற போது மீன ராசிக்காரர்கள் மட்டும் இல்லைங்க, இந்த அனைத்து வகையான ராசிக்காரர்களும் இதை செய்யலாம். அதாவது மேசத்திலிருந்து மீனம் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா ராசிக்காரர்களுமே இதை குளிக்கின்ற தண்ணீர்ல சேர்த்து குளிக்கலாங்க. ஏன்னா உங்களுடைய குடும்பத்துல ஒரே ராசியில ரெண்டு பேர் மூணு பேர் இருக்கலாம். எல்லோரும் இருப்பாங்களான்னா முடியாது. ஒரு சில நபர்கள் வேறு ராசியா இருக்கும். ஒரே ராசியில இருந்தாலும் நட்சத்திரங்கள் வேறுபடலாம், இல்ல மாற்றங்கள், அதாவது லக்னம் லக்னம் மாறும் மாறும், இந்த மாதிரி எல்லாமே ஒரு சில மாற்றங்கள் இருக்கும். இப்படி இருந்தாலும் சரி, கவலைப்பட வேண்டாம். எல்லோரும் இந்த தண்ணீர்ல ஒரு முறை நீராடி எந்திச்சிங்க அப்படின்னா போதுங்க, உங்களுடைய வாழ்க்கையவே தலைகீழாக புரட்டி போட்டுரும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த பொருளா அப்படி என்னங்க இருக்கு அப்படின்ற சிந்தனைகள் வரலாம். ஆனா இதை எப்படி செய்யணுன்றதை நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இந்த தண்ணீரை நீங்க குளிக்கிறீங்க அப்படின்ற போது இதை நாள் அப்படின்ற, அதாவது நாளைக்கு வெள்ளிக்கிழமையில நீங்க அதிகாலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல சீக்கிரமா எழுந்துச்சு குளிக்கணும். ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் அவங்களுடைய இஷ்டத்துக்கு பல விஷயங்களை செய்யறாங்க, அதெல்லாம் தப்பு. நீங்க பிரம்ம முகூர்த்த நேரத்துல நாளை தினம் எழுந்துச்சு இந்த ஒரு நீர்ல ஆழ்ந்தீங்க அப்படின்ற போது கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் மாற்றங்களை கிடைக்கும், மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த தண்ணீர்ல நீங்க குளிக்கிறச்ச உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய குறைகள் எல்லாத்தையுமே நீங்க மனசாராக வேண்டிக்கணும். என்ன பிரச்சனை, என்ன நடக்குது அப்படின்றத நீங்க மட்டும் இல்லை, உங்களுடைய குடும்பத்தார்களும் சரி. இந்த தண்ணீர்ல குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா முழுமையான மனசோட தலையை தோட்டிட்டு அந்த ஈரத்துண்டோட நீங்க போயிட்டு உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வத்துக்கு முன்பு நின்று சரியா வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறமா ட்ரெஸ் எல்லாம் மாத்திட்டு வந்துட்டு நீங்க உங்களுடைய தெய்வத்துக்கு முன்பு தீபம் ஏற்றி விளக்கு ஏற்றி, அதாவது பார்த்தீங்கன்னா கும்பிட்டுக்கோங்க. பத்தி கித்தி எல்லாமே சரி, தீபாராதனத்தை காமிச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, இப்போ தேவையான அளவுக்கு தண்ணீர் எடுத்துக்கோங்க. அது எதுவாக இருந்தாலும் சரிங்க, எந்த பாத்திரமாக இருந்தாலும் சரி, தாராளமாக எடுத்துக்கோங்க.
எடுத்திருக்கக்கூடிய அந்த ஒரு பாத்திரத்துல இப்போ சொல்லக்கூடிய பொருளை நீங்க வச்சாலே போதும், போட்டாலே போதும். ரொம்பலாம் கிடையாது. இரண்டே பொருட்கள் தான். ரெண்டு நிறைய பொருள் அப்படின்னு நீங்க கஷ்டப்படவே வேணாம். ரெண்டே பொருள். ஒன்று ஜவ்வாது. இது ரொம்பவே தெய்வ சக்தி உடைய ஒரு பொருள். இந்த ஒரு பொருள் அப்படின்னாலே முழுக்க முழுக்க தெய்வம் ஆசீர்வாதம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு பொருளா இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பொருளை நீங்க பயன்படுத்துவதுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா வகையான துன்பங்களையும் நீக்கக்கூடியதாக இருக்கும் இந்த ஜவ்வாது. இரண்டாவது மகாலட்சுமியோட அம்சம் பெற்றிருக்கக்கூடிய கல்லுப்பு. இந்த ரெண்டு பொருட்களையும் நீங்கள் தண்ணீரில் சேர்த்துட்டு சிறிது நேரம் கழித்து அந்த தண்ணீருக்கு கை வச்சு மகாலட்சுமியோ இல்லை உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை யாரை வேணாலும் சரி வேண்டிட்டு அதுக்கப்புறமா அந்த தண்ணீர் வந்து அப்படியே நீங்கள் ஒரு குழியில போட்டுருங்க. தலைக்கு குளித்தாலும் சரி, மேலுக்கு குளித்தாலும் சரி, அது உங்களுடைய விருப்பம் தான். ஆனா நாளை தினம் பிரம்ம முகூர்த்த நேரத்துல குளிக்கணும். முக்கியமா நிறைய நபர்கள் குழப்பம் இருக்கும். குழந்தைகள்லாம் எப்படிங்க பச்சை தண்ணீர் அதுவும் இந்த அதிகாலை அப்படின்ற போது அப்படின்னு யோசிக்கலாம். நீங்கள் எல்லோரும் வெந்நீர் வைத்து கூட சேர்த்து வச்சு இதில் குளிச்சுக்கலாம், தவறுகள் கிடையாது. பச்சை தண்ணீருங்கிறது கட்டாயம் கிடையாதுங்க. வெந்நீர் இருந்தா கூட சேர்த்து குளிச்சலாம். முக்கியமா நிறைய நபர்கள் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான், நம்மளுடைய வாழ்க்கையில நீராடி வந்தால், அதாவது ஒரு சில கோவில்கள் இருக்கக்கூடிய நீர்களில் நீராடி வரும்போது மாற்றங்கள் நடக்குது, புண்ணிய ஸ்தலமாக இருக்குது, வாழ்க்கையில மிகப்பெரிய நன்மைகள் நடக்குதுன்ற போது நீங்கள் இந்த சரஸ்வதி பூஜை மற்றும் வரக்கூடிய நாட்கள்ல இந்த தண்ணீர்ல ஒரு நாள் குளிச்சு பாருங்களேன், கட்டாயம் உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் மாற்றங்களையும் நன்மைகளையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்க எந்த அளவுக்கு முழுமையான மனசோட நம்பிக்கை இந்த ஒரு பரிகாரத்தை நீங்க செய்றீங்களோ, அதாவது இந்த மீன ராசியோ இல்லை மற்ற ராசிக்காராக இருந்தாலும் சரி, யாருனாலும் சரி, ஆனா இதை செய்றீங்க அப்படின்ற போது நிச்சயமா பலன் அளிக்கும். ஆனா மீன ராசியினுடைய சிறப்பு அம்சமே இந்த நாள் வெள்ளியில அமையும் போது நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா துன்பங்களையும் நீக்கி நன்மைகளை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். அதனால முழு மனசோட நம்பிக்கையோட சொல்லுங்க, செஞ்சு பாருங்க, கட்டாயம் நல்லது நடக்கும். முடிந்தால் உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கு கூட இந்த ஒரு பரிகாரத்தை செய்ய சொல்லி அவர்களையும் தாராளமாக செய்ய சொல்லலாம். அப்படி செய்யும் போது அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நன்மைகள் நடக்கும். நம்புங்கள், முழுமையான மனசோட நம்பிக்கையோடும் செய்தால் அனைத்தும் நல்லதாக நடக்கும். நம்பிக்கையோடு செய்துவார்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.